இது ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை, நடுவுல வந்து இது அசோகா சக்கரம்.
அசோகா சக்கரம். இந்த அசோகா சக்கரம்ன்றது வந்து என்ன கலர்?
Blue colour.
கரெக்டா. இவங்க சொன்னா எல்லாரும் சொல்லிடுவாங்களேயா.
வேற எதுவும் கேளுங்க.
ஏய், அதுல ஆ இருக்குடா, டேய்.
வேற எதுவும் கேளுங்க.
இந்தா, வச்சுக்க.
அடுத்து என்ன கேளுங்க.
போடி.
அடுத்து என்ன கேளுங்க.
போடா. டேய், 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 இருடா, டேய். கேளு. ஐயப்பா. ஐயா, கேள்வி கேட்கறாங்க, போடா நீ. பதில் சொல்றா, டேய். பதில் சொல்றா கேள்விக்கு. டேய், டேய், அடிக்கூடாது. டேய், டீ சேனல்காரங்கடா. போடா. நீ எது அது? இந்த. டேய், டேய், இருடா, டேய், கேள்வி பேசுடா. பதில் சொல்றா கேள்விக்கு. டேய், இங்க பாரு.
அண்ணா, அண்ணா, எனக்கு கொடுங்க.
இங்க வாடா. அப்புறம் வர சொல்லுங்க, அப்போ. ஏய், நான் நயன்தாரா வரேன்.
ஏய், எங்களுக்கு கேள்வி கேளுங்க.
ஆ?
டேய், ஒரு முட்டாய் குடு, ஹரிசு.
தாரேன்டா உனக்கு, இருடா. சரி, இரு. இங்க வாடா, நீ எத்தனை படிக்கிற? இரு, இரு, தாரணம். ஆ, சரி, முன்னாடியா.
இருங்க, இருங்க, இருங்க.
ஓடியே போயிட்டான்டாவே. தாரடா. இந்தா. டேய், போடா. டேய், செய்யக்கூடாதுடா. டேய், தள்ளி நில்லுடா, தாரடா. சரி, இரு, இரு, இருடா. இருடா.
சர்வேஸ்வரன்.
இங்கிட்டு அங்கிட்டு பாரு. சர்வேஸ்வரனா? எத்தனை படிக்கிற?
ஏழாவது படிக்கிறேன்.
ஏழாவது படிக்கிறியா? ஏழாவதுல வந்து என்ன திரும்பி வந்துட்டாடா? ஏழாப்புல தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்னு சொல்லி காலங்காலத்துல பிள்ளைன்ற பாடுறாங்கல்ல, எதுக்கு பாடுறாங்க?
சாமி, மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காண்டி பாடுறாங்க.
சரி, இப்ப ஸ்கூல் விட்டதுக்கு அப்புறம் கடைசியா ஜனகண மன அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுவாங்கல்ல? ஆ? தேசிய கீதம். அந்த பாட்டு பாட தெரியுமா உனக்கு? பாடு.
ஜனகண மனகதி நாயக ஜெயகே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்த குஜராத மராதா திராவிட உச்சல வங்கா, விந்தய மார்ச்சன யமுனா ரங்கா, உச்சல ஜவசிச ரங்கா, ஜவ சுவனாகே ஜாகே, ஜவ சுவாசிச மாகே, ஜாகே ஜவசய தாதா, ஜனகண மங்கள நாயக ஜயகே பாரத பாக்ய விதாதா, ஜயகே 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 ஜய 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 ஜயகே.
சூப்பர். ஏய், கைதட்டு, கைதட்டு, கைதட்டு. ஆ, நல்லா பாடுற.
ஏழாவது நல்லா படிச்சுக்க, ஏழாவது நல்லா படிச்சுக்கடா. சரி, நன்றி.
எங்களுக்கு கேள்வி சொல்லுங்க.
உனக்கு முட்டாய் கிடைச்சா கிடைக்கலையா?
எனக்கு ஒரு மிட்டாய் கிடைச்சு.
ஆ? ஐயோ, 100 முட்டாய் வாங்கிட்டு வந்தேன்டா நானு. எங்கடா போச்சு?
எங்களுக்கு கேளுங்க.
சரி, உனக்கு கேள்வி கேட்கிறேன். நீ என்ன, நீ ஆ, வா.
அண்ணே, எனக்குமே.
நீ எத்தனாவது?
நான் ஏழாவது.
நீ இப்ப எயித்து, ஏழாவது, ஏழாவது இல்லைங்க, செவன்த், செவன்த் இல்லைங்க.
அண்ணே, நானும் ஏழாவது.
இல்லைங்க.
ஹரிஷ்.
சரி இருங்கடா, செவன்த் பாருங்கடா. இப்போ வந்து நீங்க என்ன படிக்கிறீங்க? நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
Seventh B.
Seventh B.
Seventh B. இப்போ வந்து ஏ பி சி எத்தனை வரைக்கும் இருக்கு அந்த இது?
A B
A to Z வரைக்கும் இருக்கு.
ஏய்,
கிளாஸ் கேக்குறாங்கடா.
Class
A B A B.
A class, B class.
ஆ.
இப்போ ஏ கிளாஸ்ல நல்லா படிப்பாங்களா, பி கிளாஸ்ல நல்லா படிப்பாங்களா?
ரெண்டுமே நல்லா படிப்பாங்க.
அப்படியா? இப்ப நான் ஏ ஸ்கூல்ல வந்து நான் நல்லா படிக்கலன்னு சொல்லி என்னை பி கிளாஸ்ல போட்டாங்க. நல்லா படிக்கிறவங்க பூரா ஏ கிளாஸ்ல போட்டாங்களே, அதனால கேட்டேன்.
இல்ல, ரெண்டு கிளாஸ்மே நல்லா தானே படிக்கிறோம்.
நல்லா சொல்லிருக்காங்க. நீங்க எந்த ஸ்கூல்ல பசங்க?
வரகனூர்
Government high school.
அந்த பேர் சொல்லுங்க.
அரசு உயர்நிலை பள்ளி.
விரகனூர். விரகனூர் அரசு உயர்நிலை பள்ளி விரகனூரா? சரி சரி. இப்போ வந்து நீங்க வந்து இப்போ எத்தனை மாசம் லீவ் விட போறாங்க? இப்போ முழு பரிசு ஆரம்பிக்குது, எப்ப ஆரம்பிக்குது?
8ஆம் தேதி ஆரம்பிக்குது.
8ஆம் தேதி.
8 ஏப்ரலா?
ஏப்ரல்
8 ஏப்ரல் 2025. அப்ப எத்தனை மாசம் லீவ் விடுவாங்க?
ஒரு மாசம். ஒரு மாசம்.
25 நாள்.
25 நாள் லீவ் விடுவாங்க. இப்ப 25 நாள்ல நீங்க என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க.
சரி, ஹோம்ஒர்க் பண்ணுவீங்க.
ஃப்ரீ ஃபயர் விளையாடுவோம்.
ஹோம்ஒர்க் பண்ணுவீங்க. ஹோம்ஒர்க் படிப்பீங்களா? இந்த மாதிரி விளையாட போவீங்களா?
விளையாட போவோம்.
ஹோம்ஒர்க் கொடுக்கும்.
ஹோம்ஒர்க் எழுதுவீங்க. அப்ப நீ எத்தனை, நீ வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க், நீ எத்தனை ரேங்க் நீ?
எங்களுக்கு ரேங்க் எல்லாம் சொல்ல மாட்டாங்க.
நல்லா படிப்பீங்க. நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா ஸ்கூல்ல?
நல்லா சொல்லி தருவாங்க.
நல்லா. இப்ப மதியான உணவு இருக்கு பாத்தியா? மதிய உணவு போடுறாங்களா?
போடுறாங்க.
நல்லா போடுறாங்க. இப்ப வாரத்துல ஒரு நாள் முட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அது முட்டை போடுவாங்களா?
தினமும் முட்டை போடுவாங்க.
வாரத்துக்கு ஒரு நாள் தினமும் முட்டை தான்.
தினமும் முட்டை தானா? அப்படியா? பரவாயில்லையே பரவாயில்லையே. சரி, நீ வந்து இங்கிலீஷ் நல்லா நீ படிப்பியா, தமிழ் நல்லா படிப்பியா?
ரெண்டுமே வரும்.
இப்ப இங்கிலீஷ்ல ஒரு போயம் சொல்லு பாப்பா.
தெரியல.
ஏதாவது ஒரு போயம் சொல்லு. இங்கிலீஷ்ல ஒரு போயம் சொல்லுவாங்கல்ல, நீ சொல்லுவியா?
இன்னும் சொல்லி கொடுக்கல.
சரி சொல்லு.
நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, செவன்த் தான் சொல்லணும்டா. செவன்த்தா நீ? நீ எத்தனாவது?
எயித்து.
எயித்து தானா? சரி, அப்ப வந்து நல்லா சொல்லி கொடுவாங்க. என்ன தம்பி? சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்க போங்க, எயித்து வாங்க.
நம்ம பையில.
ஓ சரி சரி. இப்ப எயித்துல உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் சொல்லுவாங்கல்ல, தமிழ் பிடிக்குமா, இங்கிலீஷ் பிடிக்குமா, அறிவியல் பிடிக்குமா?
எங்களுக்கு தமிழ் தான் பிடிக்கும்.
தமிழ் தான் பிடிக்கும். இப்ப தமிழ்ல வந்து முத முத ஒரு பாடம் இருக்குல்ல, அந்த முதல் பாடத்தோட பேர் சொல்லுங்க.
தமிழ். தமிழ் மொழி.
தமிழ் மொழி.
தமிழ் மொழி வாழ்த்துக்கள்.
தமிழ் மொழி வாழ்த்துக்கள் சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க.
வாழ்க வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் மலர்ந்து அனைத்து மலர்ந்து வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பிலும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
பரவாயில்ல, தமிழ்ல வந்து நல்லா அருமையா சொன்னீங்க. சரிங்க தம்பி, வாழ்த்துக்கள். நிறைய சொன்னீங்க. போயிட்டு வாங்க. பாருங்க, அதுல வரீங்க இல்லையா? அந்த விசிட்டிங் கார்டு கொடுத்தல. ஆ, சொல்லு. ஒரு டைலாக் சொல்றியா? டைலாக் சொல்லு. பஞ்ச் சொல்ற, ஒரு பஞ்ச் டைலாக்.
சும்மா.